இங்கே நிகண்டுகளின் வரிசை எண்கள்பா, என்னென்ன நிகண்டுகள், அதன் பெயர், அதன் ஆசிரியர், ஆசிரியர் சார்ந்த சமயம், எத்தனையாவது நூற்றாண்டு, அதன் யாப்பு முறை என்ன, எத்தனை பகுதிகளை கொண்டது, எத்தனை சூத்திரங்கள் இருக்கின்றன, அதில் அமைந்திருக்கின்ற சொற்கள் எத்தனை சொற்கள், பதிப்பித்தவர் யார், அந்த ஆண்டு என்ன என்பது பற்றி இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கின்ற கருத்துக்கள்ப்பா. இதன்படி இந்த அட்டவணை அமைகின்றது. சரிங்களா? இப்போ முதலாவதாக திவாகரம், அதாவது திவாகர நிகண்டு, இயற்றியவர் திவாகர, சமயம் சைவர், 9ஆம் நூற்றாண்டு, நூற்பா அமைப்பில் இருக்கின்றது. 12 பகுதிகள் இருக்கின்றன. 2180 சூத்திரங்கள் இருக்கின்றன. 9500 சொற்கள் இருக்கின்றன. தாண்டவராய முதலியார் என்பவர் இந்த திவாகர நிகண்டினை பதிப்பித்திருக்கின்றார். சரிங்களா? ஆண்டு 1839. அடுத்ததாக பிங்கள நிகண்டு, இயற்றியவர் பிங்களர், சைவர், 10ஆம் நூற்றாண்டு, நூற்பா வடிவில் இருக்கின்றது. 10 பகுதிகள் இருக்கின்றன. 4121 சூத்திரங்கள் இருக்கின்றன. 14,700 சொற்கள் இருக்கின்றன. சிவன் பிள்ளை என்பவர் பதிப்பித்திருக்கின்றார் 1890. இது என்னம்மா சொற்கள்? நிகண்டு அப்படின்னு சொல்லி சொன்னா அகராதின்னு அர்த்தம். இப்ப ஆலேருந்து தொடங்கி சொற்கள் அமைந்து அவற்றுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுவே நிகண்டு. அதனுடைய வளர்ச்சி தான் அகராதின்னு சொல்லுவோம்ப்பா. அப்படி எத்தனை சொற்கள் அப்படிங்கிறது தான் இந்த அட்டவணை. சரிங்களா? அடுத்ததாக உரிச்சொல் நிகண்டு, இயற்றியவர் காங்கேயர், சைவர், 14ஆம் நூற்றாண்டு, வெண்பா முறையில் அமைந்திருக்கின்றது. 12 பகுதிகள், 287 சித்திரங்கள், 3000 சொற்கள் இருக்கின்றன. குமாரசுவாமி புலவர் என்பவர் பதிப்பித்திருக்கின்றார் 1906. அடுத்ததாக கயாதர நிகண்டு, கயாதரர் என்பவர் இயற்றியிருக்கின்றார், சைவர், 15ஆம் நூற்றாண்டு, கலித்துறை யாப்பில் அமைந்திருக்கின்றது. 11 பகுதிகள் இருக்கின்றன. 566 சூத்திரங்கள் இருக்கின்றன. 10,500 சொற்கள். ஐயாபுரி பிள்ளை என்பவர் பதிப்பித்திருக்கின்றார் 1939. அடுத்து சூடாமணி நிகண்டு, மண்டல புருடர் இயற்றியிருக்கின்றார், சைனர், சைனர்னாக்கும் சமணர்னு அர்த்தம்ப்பா. சரிங்களா? 16ஆம் நூற்றாண்டு, விருத்தப்பா முறையில் அமைந்திருக்கின்றது. 10 பகுதிகள் இருக்கின்றன. 1197 சித்திரங்கள் இருக்கின்றன. 11,000 சொற்கள். ஆறுமுக நாவலர் முதலானோர் அவற்றை, அதாவது இந்த நூலை அவர்கள் பதிப்பித்திருக்கின்றார்கள் சூடாமணி நிகண்டினை. சரிங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் பலர் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொருத்தரும் பண்ணியிருப்பாங்க, அதனால பலர்ன்று கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப அடுத்ததாக அகராதி நிகண்டு, ரேவண சித்தர், வீரசைவர், 16ஆம் நூற்றாண்டு, நூற்பா முறையில் அமைந்திருக்கின்றது. 10 பகுதிகள், 3334 சித்திரங்கள் இருக்கின்றன. சொற்களினுடைய வரையறை கொடுக்கப்படவில்லை. மதுரை தமிழ்ச் சங்கம் வெளியிட்டிருக்கின்றது 1921. இது பற்றிய குறிப்பு கீழே நம்ம பார்க்க போறோம்ப்பா. சரிங்களா? அடுத்ததாக ஏழாவது ஆசிரியர் நிகண்டு, ஆண்டு புலவர், சைவர், 17ஆம் நூற்றாண்டு, ஆசிரியர் விருத்தம், 11 பகுதிகள் இருக்கின்றன. 263 சித்திரங்கள், 12,000 சொற்கள் அச்சாகவில்லை. எனவே இது ஆண்டு கொடுக்கப்பெறவில்லை. அடுத்ததாக கைலாச நிகண்டு. கைலாசர் என்பவர் இயற்றியிருக்கின்றார். சைவர், 17ஆம் நூற்றாண்டு, நூற்பா முறையில் அமைந்திருக்கின்றது. பிற குறிப்புகள் கிடைக்கப்பெறவில்லை. 15,000 சொற்கள் இருக்கின்றன. பிங்களத்தின் வழி இந்த நூலானது அமைந்திருக்கின்றது. அதாவது கைலாச நிகண்டு. இதனுடைய அச்சு முறை பற்றிய குறிப்பு அது அச்சாகவில்லை என்பதனால் அதன் ஆண்டு கொடுக்கப்பெறவில்லை. பாரதி தீபன் நிகண்டு. திருவேங்கட பாரதி என்பவர் இயற்றியிருக்கின்றார். சைவர், 17ஆம் நூற்றாண்டு, கலித்துறை யாப்பில் இருக்கின்றது. 12 பகுதிகள் இருக்கின்றன. 737 சித்திரங்கள், 13,000 சொற்கள் இருக்கின்றன. அச்சாகவில்லை. எனவே ஆண்டும் கொடுக்கப்பெறவில்லை. அடுத்ததாக பல்பொருள் சூடாமணி. ஈஸ்வர பாரதி என்பவர் இயற்றியிருக்கின்றார். சைவர், 17ஆம் நூற்றாண்டு, விருத்தப்பா முறையில் அமைந்திருக்கின்றது. 3 காண்டங்களாக இது அமைந்திருக்கின்றது. பல்பொருள் சூடாமணி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சூத்திரங்களும் சொற்களும் கொடுக்கப்பெறவில்லை. இந்த நூல் அச்சாகவில்லை. அடுத்ததாக அரும்பொருள் விளக்க நிகண்டு. அது பார்த்தீங்கன்னாக்கா இயற்றியவர் அருமருந்தைய தேசிகர், சைவர், 18ஆம் நூற்றாண்டு, விருத்தப்பா முறையில் இருக்கின்றது. இதனுடைய பகுதிகள் எத்தனை என்று கொடுக்கப்பெறவில்லை. 700 சூத்திரங்கள், 12,000 சொற்கள். வையாபுரி பிள்ளை அவர்கள் பதிப்பித்திருக்கின்றார் 1931. உசித்த சூடாமணி நிகண்டு. சிதம்பர கவிராயர் இயற்றியிருக்கின்றார். சைவர், 18ஆம் நூற்றாண்டு, விருத்தப்பா முறையில் அமைந்திருக்கின்றது. 18 அதாவது பகுதிகள் இருக்கின்றன. 937 சித்திரங்கள், சொற்கள் கொடுக்கப்பெறவில்லை. இது பற்றி அச்சும் யார் அச்சிட்டார்கள், அதாவது பதிப்பித்தார்கள் என்பதை பற்றிய குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் 1933 இதனை பதிப்பித்திருக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்ததாக 13வது பொதிகை நிகண்டு. சாமிநாத கவி இயற்றியவர், சைவர், 18ஆம் நூற்றாண்டு. பார்த்தீங்கன்னாக்கும் முதலாவது விருத்தப்பா முறையிலும் இரண்டாவது நூற்பா முறையிலும் அமைந்திருக்கின்றது. 10 பகுதிகள் இருக்கின்றன. 500 சித்திரங்கள், 14,000 சொற்கள். வையாபுரி பிள்ளை அவர்கள் பதிப்பித்து வெளியிட்டிருக்கின்றார். ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா 1932. இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இரண்டாவது நூற்பா முறை வந்து 2228 சொற்கள் இருக்கின்றன. சரிங்களா? அடுத்தது 14வது பொருள் தொகை நிகண்டு. சுப்பிரமணிய பாரதி இயற்றியிருக்கின்றார். சைவர், 18ஆம் நூற்றாண்டு, நூற்பா முறையில் இருக்கின்றது. எத்தனை பகுதிகள் கிடைக்கப்பெறவில்லை. 1000 சொற்கள் இருக்கின்றன. மதுரை தமிழ் சங்கம் வெளியிட்டிருக்கின்றது 1920.
அடுத்ததாக ஔவை நிகண்டு இயற்றியவர் அதே சமயம் அவர் என்ன சமயம் என்பது தெரியவில்லை. 18ஆம் நூற்றாண்டு விருத்தப்பா அமைப்பில் அதில் காணப்படுகின்ற பகுதிகள், சொற்கள், சித்திரங்கள் என்பது பற்றிய குறிப்புகள் கிடைக்கப்பெறவில்லை. வேதகிரி முதலியார் அவர்கள் இதனை வெளியிட்டு இருப்பதாக ஒரு குறிப்பு கிடைக்கின்றது, ஆண்டு கிடைக்கப்பெறவில்லை. அடுத்து 16வதாக நாமதீப நிகண்டு சிவசுப்பிரமணிய கவிராயர் என்பவர் இயற்றியிருக்கின்றார். சைவர், 19ஆம் நூற்றாண்டு, வெண்பாயாப்பில் 16 பகுதிகள், 800 சித்திரங்கள், 12,000 சொற்கள். வையாபுரி பிள்ளை பதிப்பித்திருக்கின்றார் 1930இல். நானார்த்த தீபிகை முத்துசாமி பிள்ளை அவர்கள் இயற்றியிருக்கின்றார். சைவர், 19ஆம் நூற்றாண்டு, விருத்தப்பா யாப்பு முறையில் இருக்கின்றது. 18 பகுதிகள் இருக்கின்றன. 1110 சூத்திரங்கள், 5432 சொற்கள். அனவரத விநாயகம் பிள்ளை அவர்கள் பதிப்பித்திருக்கின்றார் 1936இல். சரிங்களா? அடுத்ததாக கந்த சுவாமியம் என்கின்ற நிகண்டு, கந்தசுவாமிய நிகண்டு சுப்பிரமணிய தேசிகர் இயற்றியிருக்கின்றார். சைவர், 19ஆம் நூற்றாண்டு, நூற்பா முறையில் இருக்கின்றது. சொற்கள், சித்திரங்கள் பற்றி, அதாவது பகுதிகள், சித்திரங்கள் பற்றிய குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. 2743 சொற்கள் இருக்கின்றன. சில பகுதிகள் மட்டும் பதிப்பித்திருக்கின்றார்கள், ஆண்டு கிடைக்கப்பெறவில்லை. அபிதான தனிச்செயுள் சிந்தாமணி நிகண்டு கோபாலசாமி நாயக்கர் இயற்றியிருக்கின்றார். சைவர், 19ஆம் நூற்றாண்டு, பல வகை யாப்பு முறையில் இந்த நூலானது அமைந்திருக்கின்றது. பகுதிகள், சித்திரங்கள், சொற்கள் கிடைக்கப்பெறவில்லை. அது பற்றிய குறிப்புகள் கிடைக்கப்பெறவில்லை. முதல் பகுதி மட்டும் இதனை பதிப்பித்திருக்கின்றார்கள் 1878இல். அடுத்ததாக 20வது சிந்தாமணி நிகண்டு இயற்றியவர் வைத்திலிங்கம் பிள்ளை, சைவர், 19ஆம் நூற்றாண்டு, யாப்பு முறை என்ன என்று அறியப்படவில்லை. 400 பகுதிகள் இருக்கின்றன, 3000 சித்திரங்கள் இருக்கின்றன. சொற்கள் பற்றிய குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. பதிப்பித்தவர் குறிப்பும் கிடைக்கப்பெறவில்லை. 1774இல் இதனை பதிப்பித்திருக்கின்றார்கள். 21வது நிகண்டு வேதகிரியார் நிகண்டு வேதகிரி முதலியார் இயற்றியிருக்கின்றார். சைவர், 19ஆம் நூற்றாண்டு, விருத்தப்பா முறை. ஒரே ஒரு அதாவது பகுதி இருக்கின்றது. 600 சித்திரங்கள் இருக்கின்றன. சொற்கள் பற்றிய குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. 11ஆம் தொகுதி மட்டும் பதிப்பிக்கப்பட்டிருக்கின்றது 1842இல். அடுத்த 22 விரிவு நிகண்டு அருணாச்சல நாவலர் ஏற்றி இருக்கின்றார். சைவர், 19ஆம் நூற்றாண்டு, விருத்தப்பா முறை, 12 பகுதிகள் இருக்கின்றன. 1100 சித்திரங்கள், சொற்கள் பற்றிய குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. இந்த நூலானது அச்சாகவில்லை. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா அதனால் ஆண்டு கிடைக்கப்பெறவில்லை.
சரிங்களா? அடுத்ததாக 23வது பொதிய நிகண்டு. இயற்றிய ஆசிரியரின் பெயரும் அவர் சார்ந்த சமயமும் கிடைக்கப்பெறவில்லை. 19ஆம் நூற்றாண்டு விருத்தப்பா முறையில் இருக்கின்றது. இதனுடைய பகுதிகள், சித்திரங்கள், சொற்கள் பற்றிய குறிப்புகள் கிடைக்கப்பெறவில்லை. வேதகிரி முதலியாருடைய குறிப்பின் மூலமாக நாம் அறிய இயலுகிறது. சரிங்களா? அதே சமயம் அதனுடைய ஆண்டு கிடைக்கப்பெறவில்லை. சரிங்களா? இப்ப இதுல என்ன குறிப்பு கொடுக்கின்றார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் 7 முதல் 10 வரை, அப்புறம் 14, 15, 18 முதல் 23 வரை எங்கும் கிடைக்கும் என்று தோன்றவில்லை. 7 முதல் 10 அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஆசிரிய நிகண்டு, கைலாச நிகண்டு, பாரத தீபம், பல்பொருள் சூடாமணி. அதே போன்று 14, 15 பொருள் தொகை நிகண்டு, ஔவை நிகண்டு. அதே போன்று 18 முதல் 23 வரை கந்தசுவாமிய நிகண்டு, அபிதான தனி செய்தி சிந்தாமணி நிகண்டு, சிந்தாமணி நிகண்டு, வேதகிரியார் நிகண்டு, விரிவு நிகண்டு, பொதிய நிகண்டு. இது எங்கேயுமே கிடைக்கப்படவில்லை அப்படிங்கிறாரு ஆசிரியர். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பகுதி வந்து வையாபுரி பிள்ளை வந்து அச்சிட்டார். இந்த 8வது இருக்கு இல்லைங்களா? அதாவது 8வது நம்ம என்ன நிகண்டு பார்த்தோம்? கைலாச நிகண்டு. இதை வந்து நம்ம வந்து பிங்களத்தின் வழி இருக்கின்றது, அச்சாகவில்லைன்னு சொன்னோம். ஆனால் அதை வந்து ஒரு பகுதியை வந்து வையாபுரி பிள்ளை அவர்கள் பதிப்பித்திருக்கின்றார், அதாவது அச்சிட்டு வெளியிட்டிருக்கின்றார். ஏனைய யாவும் நூல்களிலிருந்து யாம் ஆராய்ந்தெடுத்த குறிப்புகள். இந்த யாம் என்பவர் யார் அப்படின்னாக்கும் mu.arunasalam ஆவார். சரிங்களா? அதே மாதிரி இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த ஒவ்வொரு ஆசிரியரும் எந்த சமயம் சொல்லி, ஆசிரியரும் ஒருவர் சைனர், ஏனைய அனைவரும் சைவர். பாருங்களேன், சூடாமணி நிகண்டு மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கும் சைனராக இருக்கின்றார். அதாவது சைனர்னாக்கும் சமணர். மீதி அனைவரும் பாருங்க எல்லாருமே சைவர் தான். சரிங்களா? ஆக மண்டல புருடர் என்பவர் மட்டுமே சமணராக சைனராக இருந்திருக்கின்றார். சரிங்களா? நிகண்டு தன்மை பொருந்தி வீரமாமுனிவர் பெயரால் வழங்கும் சதுர் அகராதியை இந்த அட்டவணையில் சேர்க்கவில்லை என்று தம்முடைய தமிழ் இலக்கிய வரலாறு என்கின்ற நூலில் mu.arunasalam அவர்கள் காட்டுகின்றார்ப்பா. சரிங்களா? அப்போ இது வரைக்கும் நிகண்டுகள் பார்த்தீங்கன்னாக்கா 23 நிகண்டுகள் இருக்கின்றன. 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தோன்றி இருக்கின்றன. சரிங்களா? இப்ப நம்ம 21ஆம் நூற்றாண்டில் இருக்கின்றோம். 9ஆம் நூற்றாண்டு முதல் 19ஆம் நூற்றாண்டு வரை நிகண்டுகள் தோன்றி இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆசிரியர் அதனுடைய பகுதி, சூத்திரம், சொல் பதிப்பு முதலான தகவல்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம்பா. சரிங்களா? இந்த நிகண்டு தொடர்பான பதிவுகள் இத்துடன் இணைக்கின்றேன்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். அதே சமயம் இந்த நூல்கள் என்னும் பொழுது இதனோடு தொடர்புடைய பதிவுகளையும் இணைக்கின்றேன்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். ஏன்னா நமக்கு நோக்கு நூல்கள்னு சொல்லி இலக்கிய வரலாறு, தமிழக வரலாறு, மன்னர் வரலாறு அந்த மாதிரி இருக்கின்றன. அவற்றை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.